பள்ளி மேலாண்மை குழு 2024-2026 தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கும் கூட்டம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி நீலகிரி மாவட்டம் சோலடா பள்ளியில் நடைபெற்றது.
நிக்கிறதுக்கு வந்து அவங்களோட விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க.
இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பியூலா ரோஸ்லின் தலைமையில் நடைபெற்றது.
இவங்களுக்கு ஆப்போசிட்டா யாராச்சும் நிக்கிற மாதிரி இருக்கீங்களா?
பள்ளியின் தலைமை ஆசிரியர் அனைத்து பெற்றோர்களையும் வரவேற்று வரவேற்புரை வழங்கினார்.
இவங்களை வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கிறதுக்கு உங்களுக்கு அனைவருக்கும் ஒப்புதலா?
இக்கூட்டத்தில் பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், கிராம நிர்வாக அலுவலர் பிச்சைக்கனி, ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் சந்தோஷ், மாநில பள்ளி கல்வித்துறையின் சார்பில் பார்வையாளராக ஷாதிக் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
ஒப்புதல்னா எல்லாருமே கை தூக்குங்க. தலைவராக நீங்க ஒப்புதலா? ஓகே, அப்ப இவங்களை தலைவராக தேர்ந்தெடுக்கலாமா? நன்றி.
சுமார் காலை 10 மணி அளவில் கூட்டம் தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கியது. தலைமை ஆசிரியர் மற்றும் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் இக்கூட்டத்தின் முக்கியத்துவத்தை கூறினார்கள்.
உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள நான் பள்ளியின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கற்றல் மேம்பாட்டிற்கும் உறுதுணையாக இருப்பேன் என்றும், அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் மாணவர்களுக்கு சென்றடைவதையும் பள்ளியின் வளர்ச்சிக்கு சமூகம் மற்றும் பிற துறைகளின் பங்களிப்பையும் உறுதி செய்வேன் என்றும், எனது பள்ளி மாணவர்களுக்கு தரமான சமமான கல்வியை உறுதிப்படுத்துவேன் என்றும், கல்வி கற்க உகந்த மகிழ்ச்சியான பள்ளி சூழலை உருவாக்குவதற்கு ஏற்ற பள்ளி மேம்பாட்டு திட்டத்தை உருவாக்கி பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
பின்னர் பள்ளியின் மேலாண்மை குழு தலைவர், துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டது. தேர்வு செய்யப்பட்ட அனைவருக்கும் பள்ளியின் சார்பில் பொன்னாடை போர்த்தி சான்றிதழ் வழங்கப்பட்டது. தேர்வு செய்யப்பட்ட அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். ஆசிரியர் கல்பனா இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.